வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். பொதுவாகவே ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு பிறகு ஒருவரை ஒருவர் காதலிக்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் பல சமயங்களிலே பல பேருக்கு திருமணத்திற்கு முன்னாலேயே ஒருவரை ஒருவர் சந்தித்து பார்த்து பழகி புரிந்து காதல் வயப்பட்டு பிறகு திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவ்வாறு காதல் வயப்பட்ட அந்த தம்பதிகள் முன் ஜென்மத்திலே யார் யாரை பார்த்து காதல் செய்து காதலர்களாக இருந்தார்களோ அதே காதல் செய்த அந்த காதலி, அந்த காதலன், அதே நபர் முன் ஜென்மத்திலே பழகிய காதலித்த அல்லது மனைவியாக இருந்து காதலித்த அல்லது திருமணம் இல்லை ஆகாமல் அவளை காதலித்த அதே பெண் இந்த ஜென்மத்திலும் மனைவியாக அமைவாள், வாழ்க்கை துணையாக அமைவார் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை முன் ஜென்மத்திலே அவர் காதலித்த அதே நபர் இப்பொழுது வாழ்க்கை துணையாக அமைந்திருப்பார் என்பது பொருள். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தால் ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் முன் ஜென்மத்தில் காதலித்த மனைவியாக இருந்த அதே நபர் இப்பொழுதும் அவருக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே வாழ்க்கை துணை ஸ்தானாதிபதி இருந்தால் பூர்வ ஜென்மத்திலே அவருக்கு மனைவியாக காதலியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் அவருக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே 5ஆம் இடத்திலே இருந்தால் பூர்வ ஜென்மத்திலே அவருக்கு காதலியாக மனைவியாக இருந்த அதே நபர் அல்லது காதலனாக கணவனாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் அவருக்கு அவளுக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சிம்மம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானமாகிய 7ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தால், 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பூர்வ ஜென்மத்திலே போற ஜென்மத்திலே அவருக்கு காதலியாக அல்லது மனைவியாக அல்லது காதலனாக அல்லது கணவனாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு களத்திரஸ்தானம் வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடத்தாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பூர்வ ஜென்மத்திலே போன ஜென்மத்திலே அவருக்கு காதலியாக அல்லது காதலராக கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாக மேசத்திற்கு அதிபதியாகிய களத்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய வாழ்க்கை துணை ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 7ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் பூர்வபுண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு போன ஜென்மத்திலே அவருக்கு காதலராக காதலியாக கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 7ஆம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லது புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 5ஆம் இடத்திலே இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு போன ஜென்மத்திலே முன் பிறவியிலே அவருக்கு காதலராக காதலியாக கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் அவருக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடம் மிதுனம், களத்திரஸ்தானம் வாழ்க்கை துணை ஸ்தானம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 7ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 5ஆம் இடமாகிய பூர்வ ஜென்ம ஸ்தானத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு போன ஜென்மத்திலே அவருக்கு காதலியாக அல்லது காதலராக கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் அவருக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடம் கடகம், 7ஆம் இடம் என்ற களத்திரஸ்தானம், காதல் வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 7ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு போன ஜென்மத்திலே அவருக்கு காதலியாக அல்லது காதலனாக, கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு முற்பிறவியிலே காதலனாக அல்லது காதலியாக, கணவனாக அல்லது மனைவியாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானமாகிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் பூர்வ ஜென்ம ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு முற்பிறவியிலே அவருக்கு காதலியாக காதலனாக இருந்த அதே நபர், வாழ்க்கை துணையாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் அவருக்கு வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது பொருள். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு முற்பிறவியிலே அவருக்கு வாழ்க்கை துணையாக இருந்த அதே நபர் இந்த ஜென்மத்திலும் வாழ்க்கை துணையாக அமைவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.